வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் புத்தாண்டை வரவேற்று கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நள்ளிரவு பனிரெண்டு மணியானதும் புத்தாண்டை வரவேற்பதற்காக பட்டாசுகள் வெடிப்பதுடன் பொதுமக்களின் நல் உறவை ஏற்படுத்த பொது இடங்களில் மக்கள் கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்தனர். இதனிடையே கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகில் மாவட்ட காவல்துறை சார்பில் புத்தாண்டை வரவேற்று கேக் வெட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா கலந்து கொண்டு கேக் வெட்டி மாணவ மாணவியர்கள், பொதுமக்களுக்கும் காவலர்களுக்கும் வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அப்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு பேருந்து நிலைய ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பிரேமானந்தம், துணை காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ், காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், இருபால் காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு புத்தாண்டை கொண்டாடி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.